aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு முருகனுடைய அருள் பெற்று அனைத்து விதமான செல்வ வளங்களையும் நீங்கள் பெற வேண்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். முருகப்பெருமான், முருகர் அப்படின்னு சொன்னாலே எல்லோருடைய மனமும் உருகிடும். மனதார உருகி மகிழ்ச்சியோட நம் உள்ளம் கனிந்து அவரை வந்து வணங்கும் பொழுது அவர் உள்ளம் கனிந்து நமக்கு அருளை வந்து அள்ளி தருவார். அப்படிப்பட்ட கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் தமிழ் கடவுளாகிய முருகர் தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேருனுடைய இஷ்ட தெய்வமாய் இருக்கக்கூடியவர், விளங்கக்கூடியவர் நம்மளுடைய முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை வந்து நீங்க பல வழிகளில் வந்து தரிசிக்கலாம், பல வழிகளில் நீங்க வந்து உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தலாம், பிரார்த்தனை செய்யலாம். எப்படி நீங்க பிரார்த்தனை செய்தாலும் ஓடோடி வந்து உங்களை வந்து வேல் போல காக்கக்கூடிய ஒரு கண்கண்ட தெய்வமாக முருகப்பெருமான் திகழ்கின்றார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானனுடைய இந்த ஒரு தரிசனம், நீங்க எந்த ஆலயத்துக்கு போனாலும் நிறைய தரிசனங்களை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, முருகப்பெருமானை நிறைய விதத்துல தரிசிச்சிருப்பீங்க. ஆனா நான் சொல்லக்கூடிய இந்த வகையில இந்த தரிசனத்தை நீங்க பார்த்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள்லாம் அதோடு மாறி போகுது அப்படின்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையே மாறுது அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய வாழ்க்கையே மாற்றி தரக்கூடிய அந்த ஒரு தரிசனம் முருகப்பெருமானினுடைய எந்த தரிசனம் அப்படின்றத தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ முருகக்கடவுளை வந்து வணங்கக்கூடியவங்க எப்பவுமே வாயில வந்து அவருடைய பெயரை உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நின்னா முருகா வரும், உட்கார்ந்தா முருகா, எதேனும் எழுந்தோம் அப்படின்னா முருகா, யாரையாவது கூப்பிடணும் அப்படின்னாலும் ஐயா அப்பா முருகா அப்படின்னு தான் நம்ம வந்து கூப்பிடுவோம். வலி வந்தா கூட நம்ம உடம்புல கடவுளே முருகா என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவோம். ஸோ முருகப்பெருமானை வணங்குவதற்கு இந்த வழி வச்சிருப்பாங்க. நிறைய பேர் வந்து கவசம் பாடிக்கிட்டே இருப்பாங்க. முருகப்பெருமானுக்குன்னு அவரை துதித்து பாடுவதற்கு நிறைய பாடல்கள் இருக்கு. பாம்பன் சுவாமிகள் அருளிய பாடல்கள் எல்லாமே நிறைய பாடல்கள் இருக்கு. எல்லா பாடலையுமே நிறைய பேர் வந்து பாராயணம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. கந்தசஷ்டி ஒழிக்காத இல்லம் கிடையவே கிடையாது இல்லையா? அந்த கவசம் நம்மளை வந்து எப்பவும் காத்து கொண்டே தான் இருக்கு. அதே மாதிரி அருணகிரிநாதரை வந்து நினைத்து கொண்டு அவர் வழியின் மூலமாக முருகரை வணங்கக்கூடியவர்களும் ஏராளமான பக்தர்கள் இருக்காங்க. முருகரை வழிபடுவதற்கு இன்னொரு வழிமுறையும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து செஞ்சிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு முருகரனுடைய பெயரை வைக்கிறது. கந்தா, கடம்பா, முருகா, வெற்றிவேலா, வேலவா, இப்படி பல பெயர்களை வைத்துட்டு கூப்பிடும் பொழுதே முருகரை அழைக்கிற மாதிரியும் இருக்கும், என் உறவை அழைக்கிற மாதிரியும் இருக்கும். அப்படின்றதுக்காக பெயர்கள்ல கூட நிறைய பெயர்கள் நீங்க பார்த்தீங்கன்னா முருகக்கடவுளினுடைய பெயர்களாக தான் இருக்கும். இந்த வகையிலுமே வந்து முருகப்பெருமானை வந்து வணங்குவாங்க. ஒரு சிலர் தன்னையே வருத்தி கொண்டும் கூட முருகப்பெருமானை வணங்குவாங்க. காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, அலகு குத்திக்கிறது, வேல் குத்திக்கிறது, இந்த மாதிரி பலவிதமான வழிவகைகள்ல அதை கொஞ்சம் கூட வலி வேதனை அப்படின்னு நினைக்காம என் முருகப்பெருமானுக்கு என்னுடைய அன்பின் வெளிப்பாடு, பக்தியினுடைய வெளிப்பாடாக நான் இதை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தன்னையே வரித்து கொண்டு கூட கண்டிப்பா வந்து பிரார்த்தனைகளை வந்து நிறைவேற்றுவாங்க. அதே போல முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிருத்திகை, சஷ்டி, கிருத்திகையா இருக்கட்டும், சஷ்டியா இருக்கட்டும், இப்போ இந்த வைகாசி மாதத்தில் இருக்கக்கூடிய விசாகமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களாகவும் உகந்த தினங்களாகவும் நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இப்படி முருகக்கடவுளை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசலாம். அவரை வழிபடுவதற்கும் அவருக்கு நம்ம வந்து நம்மளுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்கும் நிறைய வழிமுறைகளையும் நம்ம சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறது, நீங்க உங்க வீட்டு பக்கத்துல எந்த ஒரு சின்ன ஆலயமாக இருந்தாலும் பரவாயில்ல, முருகப்பெருமானுக்குன்னே பிரதானமாக இருக்கக்கூடிய ஆலயம், அந்த ஆலயத்துல நீங்க போய் இந்த ஒரு தரிசனத்தை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழும். அறுபடை வீடுகள் உட்பட குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த குமரன் வசிக்கக்கூடிய ஆலயங்கள்ல நீங்கள் தரிசிக்க வேண்டிய ஒரு தரிசனம் என்ன அப்படின்றத நம்ம இப்ப சொல்ல போறோம். அந்த தரிசனம் தான் விஸ்வரூப தரிசனம். ஏன் முருகப்பெருமானினுடைய விஸ்வரூப தரிசனத்துக்கு இவ்வளவு பெரிய மகத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு பின்புலமான ஒரு சில உண்மைகள் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு விளக்கமா தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா எல்லா இறைவனுக்குமே விஸ்வரூப தரிசனம் அப்படின்றது உண்டு. ஆனா நம்மளுடைய கலியுக கடவுளாகிய முருகப்பெருமானினுடைய விஸ்வரூப தரிசனத்தை நீங்க ஒரு முறை பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரபத்மன், இந்த அசுரன் இருக்கான் இல்லையா, அந்த சூரபத்மனை வந்து வதம் செய்யணும் அப்படின்றதுக்காக சிவபெருமான் அவர் செல்லாமல் அவருடைய புதல்வனாகிய மகனாகிய முருகப்பெருமானை அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிக்கிறாரு. முருகப்பெருமானை அழைத்து இந்த மாதிரி போய் சூரபத்மனை வந்து வதம் செஞ்சுட்டு வந்துட்டு தேவர்களை வந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லி ஆணையிடுறாரு. இதை கேட்ட உடனே முருகப்பெருமானும் மகிழ்ச்சியாக கிளம்புறாரு. ஆனா முருகப்பெருமான் அப்போ பாலகனாக இருக்காரு. சிறுவயது பாலகனாக இருக்கிறதுனால இவ்வளவு சிறுவயது பாலகனால அவ்வளவு பெரிய ஒரு அசுரனை எப்படி வதம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களுக்கெல்லாம் ஒரு ஐயம் எழுது. இந்த ஐயத்தை உணர்ந்த முருகப்பெருமான் என்ன பண்றாரு, அந்த தேவர்களெல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய வகையில விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் உயர்ந்து விஸ்வரூப தரிசனத்தை கொடுக்கிறார். அந்த தரிசனம் பார்த்த ஒவ்வொருத்தருமே மெய் சிலிர்த்து மன்னிப்பு கேட்டு எங்களை எப்படியாவது இந்த அசுரனிடமிருந்து காப்பாற்றுகள் அப்படின்னு சொல்லிட்டு மண்டியிட்டு வணங்குறாங்க. இந்த தரிசனத்தை தான் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு சொல்றோம். இந்த விஸ்வரூப தரிசனம் ஒவ்வொரு நாளுமே முருகன் ஆலயம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, இல்ல முருகப்பெருமான் எங்கெங்கெல்லாம் வீற்றிருக்காரோ அந்த இடத்துல இந்த விஸ்வரூப தரிசனம் அப்படின்றது நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கு. அதை நாம பார்க்க முடியுமா? நிச்சயமா பார்க்க முடியும். அதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் முதல் தரிசனம் விஸ்வரூப தரிசனம், முருகப்பெருமானினுடைய முதல் தரிசனம் விஸ்வரூப தரிசனமாகத்தான் இருக்கும். அது எல்லா இறைவனுக்குமே முதல் தரிசனம் விஸ்வரூப தரிசனமாக தான் இருக்கும். குறிப்பா முருகப்பெருமானை நீங்க அதிகாலையிலேயே கிளம்பி கொஞ்சம் சிரமமெல்லாம் பார்க்காம நான் முதல் தரிசனம் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆயத்தமாகி போனீங்கன்னா அந்த முதல் தரிசனம் தான் விஸ்வரூப தரிசனம். அந்த தரிசனத்திற்கு உள்ள தனி சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, மற்ற தரிசனங்கள் எல்லாவற்றிலுமே இறைவனை நீங்க தரிசிப்பீங்க, இறைவன் கிட்ட அருள் கேட்டு நீங்க வேண்டி வணங்கி நிப்பீங்க. ஆனா விஸ்வரூப தரிசனம் என்பது இறைவன் நம் அனைவரையும் காண்பது, தன் உயிர்களாகிய தன் பக்தர்களாகிய அனைவரையுமே இறைவன் பார்க்கக்கூடிய தரிசனம் தான் விஸ்வரூப தரிசனம். அப்போ அதற்கு எவ்வளவு ஒரு மகத்துவம் உண்டு. நாம இறைவனை பார்க்கிறோம், நம்மளை இறைவன் பார்க்கிறார் அப்படின்னும் பொழுது அவர் ஆழ்ந்து பார்ப்பார். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய கவலைகள் என்ன, ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, ஒவ்வொருத்தருக்கும் நம்ம என்ன மாதிரியான மகிழ்ச்சியை வழங்க முடியும், என்னை காண இவ்வளவு தூரம் ஓடி வந்த பக்தனை நான் காண்கிறேன் அப்படின்னு அவர் பார்க்கிறார். அவர் பார்வை பட்டாலே நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் ஓடி போயிடும் இல்லையா? அப்படிப்பட்ட விஸ்வரூப தரிசனத்தை உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது கண்டிப்பா நீங்க பார்த்தே ஆகணுங்க. அப்படி நீங்க பார்க்கல, இந்த பதிவுக்கு அப்புறம் தான் நான் இதை செய்ய போறேன் அப்படின்னா கண்டிப்பா அதை செய்யுங்க. எல்லா இறைவனுடைய அதிகாலை முதல் தரிசனம் விஸ்வரூப தரிசனம் தான். அதையுமே நீங்க முயற்சி செஞ்சு எல்லா இறைவன் ஆலயத்திற்குமே போய் பார்க்கலாம். குறிப்பாக முருகப்பெருமானினுடைய இந்த விஸ்வரூப தரிசனத்தை நீங்க பாருங்க. பார்த்த மாத்திரத்திலிருந்து உங்கள் பாவங்கள் எல்லாம் கரைந்து உங்க வாழ்க்கையில அளவற்ற மாற்றத்தை, நல்ல நிலைக்கு கொண்டு போகக்கூடிய மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். விஸ்வரூப தரிசனம் யாருக்கெல்லாம் அமைத்து தருகின்றாரோ அந்த இறைவனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய பதிவாக இருந்ததுன்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நம்மளுடைய VJ AARTHI விலாகினுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மோஜியுமே ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.